பாம்பு மாதிரி ஒரு பறவை இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அப்படி ஒரு பறவை இருக்கதான் செய்யுது. அந்த பறவையினுடைய பெயர் பாம்புதாரா. வலுவாங்கி, நெடுங்கழுத்தன், நெய்காக்கை என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த பறவையினுடைய பெயர் பாம்புதாரா. இதன் முக்கியமான உணவு மீனாகும். உணவை வேட்டையாடுவதில் இந்த பறவைக்கும் மற்ற நீர்வாழ் பறவைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. மற்ற பறவைகள் உணவுக்காக மரக்கிளைகளில் காத்திருக்கும். மீன்கள் நீரின் மேல் பகுதியில் வரும்போது விரைந்து சென்று அதை வேட்டையாடிவிடும். ஆனால் இந்த பறவை நீரில் நீந்தி கொண்டு இருக்கும். அப்போது எதிரில் தென்படும் மீனை நீரின் அடியில் சென்று கொத்தி கொண்டு வெளியே வந்து உட்கொள்ளும். இதுவே இந்த மீனின் சிறப்பு தன்மையாகும். இந்த பறவை நீரில் நீந்தும் போது உடல் முழுவதும் நீரில் மூழ்கியவாறு இருக்கும். தலையை மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு நீந்தும். இது பார்ப்பதற்கு பாம்பு நீரில் நீந்தி செல்வது போன்று தோன்றும். இதன் காரணமாகவே இதற்கு பாம்புதாரா என்ற பெயர் சூடப்பட்டது. இந்த பறவை நீரில் மூழ்கி செல்வதற்கும் காரணம் உண்டு. மற்ற பறவைகளின் சிறகுகளில் ஒரு வகையான எண்ணெய் பசை இருக்கும். இதனால் சிறகுகள் நீரில் ஒட்டிக்கொள்ளாது. இதன் மூலம் அவை நீரின் மேற்பரப்பில் மிதந்து செல்ல முடியும். ஆனால் இந்த பறவையின் சிறகுகளில் விதமான எண்ணெய் பசை இருக்காது. இதன் காரணமாகவே இவை நீரில் மூழ்கியபடியே நீந்தி செல்கின்றன.